வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புந்திக்கு பகையில்லை என்று சொல்வார்கள். புதனுக்கு பெரிய அளவில் பகை கிடையாது. இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்து குருவாக, அதாவது விரய குருவாக இருக்கும். ஐயோ விரயமா அப்படின்னு நம்ம அலறி அடிக்க வேண்டிய அவசியமில்லை. சுப விரயமாகவும் இருக்கலாம், அசுப விரயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே தவிர உங்களை அச்சுறுத்துவதற்காக அல்ல. பெரிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். யாரையும் நம்பி குறுக்கே ஜாமீனுக்கு நிற்க வேண்டாம். நம்ம தலையில் கை வைக்கிற மாதிரி ஆயிடும். மனையெல்லாம் வாங்கும்போது பல முறை யோசித்து வாங்குங்கள். லிட்டிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். பெரிய பண முதலீடுகளை கூடுமானவரை தவிர்த்து விடுங்கள். சுப விரயம் செய்யுங்க. வீட்டில் ஃபங்க்ஷன் நடத்தணுமா, வீடு ஒயிட் வாஷ் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், வீட்டில் சின்ன சின்ன மராமத்து வேலைகளெல்லாம் செய்யணும், அதெல்லாம் பாருங்கள். டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். நல்ல சுவையான உணவுகள், ஆடம்பரமான உடைகள், சுற்றுலா செல்வது, இதெல்லாம் விரயமாக இருந்தாலும் இதெல்லாம் சுப விரயம்தான். மருத்துவ செலவோ, எதிர்பாராமல் பொருள் காணாமல் போவது, தீ விபத்து ஏற்படுவது, இது போல் வர்றதெல்லாம் தேவையற்ற நஷ்டங்கள், ஏமாந்து போகிறது, ஒரு சீட்டு கம்பெனியில் பணம் போட்டு நம்ம ஏமாந்து போகிறது, இது மாதிரி வர்றது தான் அசுப விரயம். நாம் இறைவனை வேண்டிக் கொள்வோம், குரு பகவானை வேண்டிக் கொள்வோம். சுப விரயமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கட்டும் என்று. மாணவர்கள் கூடுதல் கவனத்தோடு படிங்க. எவ்வளோதான் நல்லா படித்தா கூட சிறு சிறு சறுக்கல்கள் வரும். இது வரைக்கும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருந்த குழந்தை கொஞ்சம் மந்தமாகும். அக்கம் பக்கம் அண்டை அயலாரோடு கொஞ்சம் ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண பாருங்கள். நிறைய விரயம் வரும்போது நம்ம மனசளவில் சோர்ந்துருவோம். சைக்கலாஜிக்கலாகவே அப்படிதானே. தொடர்ந்து அடி மேலே அடி வாங்கும்போது நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரும், ஷார்ட் டெம்பர் வரும். ஏன் கோபப்படுறோம், எதுக்கு கோபப்படுறோம் நமக்கே தெரியாது. அது நம்ம உடல் நலத்தோடு மனநலத்தையும் கெடுக்கும். அந்த கோபத்தை நம்ம எங்கெங்கேயோ காட்ட வேண்டி வரும். வேலை பார்க்குற இடத்துல தேவையற்ற சங்கடங்கள் வரும். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோடலாம் நம்ம கொஞ்சம் எரிஞ்சு விழுவோம். குழந்தைங்களை நம்ம அடிச்சிருவோம். இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி இதெல்லாம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த விரயத்தை திட்டமிட்டு தவிர்க்க பாருங்கள்.
ஓடியோ ஒளிந்தோ தப்பித்து கொள்ள முடியாது, ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஃபேஸ் பண்ண அட்லீஸ்ட் ட்ரை பண்ணணுன்றதுக்காகத்தான் இந்த பதிவு. எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற ஒரு கிளாரிட்டி இருக்கணும். சுப விரய செலவுகளை செய்யுங்க, சின்ன சின்ன செலவுகள் செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க, கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. மற்றபடி அச்சம் கொள்ளும் அளவிற்கு பயம் இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.